வணக்கம். இன்னைக்கு வந்து வினைத்திட்பம் என்ற அதிகாரத்துல இருந்து ஒரு ரெண்டு திருக்குறள் பார்க்க போறோம். முதல் என்னன்னா, எந்த ஒரு செயலை செய்யும் போதும் மன உறுதியோடும் அதில் வரக்கூடிய இடையூறுகளை தடுத்தும் செய்ய வேண்டும் என்று சொல்ற வள்ளுவர் மூணாவது திருக்குறள் என்ன சொல்லியிருப்பார்னா, கடைக்கொட்க செய்தக்கது ஆண்மை இடைக்கொட்கின் எற்றா விடுமம் தரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது எந்த ஒரு செயலை செய்யறப்பையும் அதனுடைய முடிவு வந்து முடிவுல தான் வெளிப்படணும். இடையிலே வந்து நான் இந்த வேலையை ரொம்ப சிறப்பா முடிச்சிருவேன், நல்லா முடிச்சிருவேன், இந்த மாதிரி என்னால மாதிரி யாருமே வேலை செய்ய முடியாது அப்படியெல்லாம் நிறைய பெருமைகள் ரொம்ப ஒரு மாதிரி பேசுறப்போ அதனுடைய முடிவு வந்து வேற மாதிரி முடியும். அதனால எந்த ஒரு செயலை செய்தாலும் முடிவில் வெளிப்படுமாறு செய்ததான் ஆளுமை தன்மை அப்படின்னு சொல்ல வருவார். நம்ம ஒரு செயலை செய்யறோம்னா இடையிலே அதை வெளிப்படுத்தக்கூடாது. அது முடிவு வர வரைக்கும் அதை பாதுகாத்து சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதனுடைய சிறப்பு வந்து மற்றவர்களுக்கும் வந்து பயன்பாடுள்ளதா இருக்கும், பயனுள்ளதா இருக்கும், சிறப்பானதா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்ததா வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு திருக்குறள் தான், சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானது என்னன்னா சொல்றது. இப்ப பேச்சு வழக்குல கூட எல்லாரும் சொல்லுவாங்க, சொல்றது ஈஸிப்பா செய்யறது கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால எந்த ஒரு செயலை சொல்றதும் நான் வந்து இந்த மாதிரி முடித்து விடுவேன் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையானதுதான். அதை செய்ய ஆரம்பிக்கிறப்பதான் அதனுடைய என்னென்ன இடையூறுகள் வருது அப்படின்றது நமக்கு அப்பதான் புரியும். அதனால ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் இதை செஞ்சிருவேன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம்னா அதை செய்து முடிக்க முடியாதப்போ நம்ம அடுத்தவர்களால நகையாடப்பட்டு விடுவோம். அதனால நம்ம எந்த ஒரு வேலையும் ரொம்ப சிந்தித்து எல்லாமே நம்ம சிந்தித்து செயல்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்து கூட இதுல வருது. சொல்லுதல் யாருக்கும் எளிய, எல்லாரும் சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப எளிமைதான். ஆனா செய்வது வந்து சொல்லியது போல செய்தல். சாதாரணமா நம்ம சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு பேர் வாங்கிடக்கூடாது இல்லையா? ஒரு வேலையை செய்யறப்போ சொல்றது எப்படி சொல்றோமோ அதே மாதிரி சொல்லியது போலவே செய்து முடிக்க வேண்டும். அப்படி முடிக்க முடியும் என்று தெரிந்தால் மட்டுமே நாம் சொல்ல வேண்டும். ஆகையால் நம்ம எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் ரொம்ப மன உறுதியோடும் இடையில் வரக்கூடிய இடையூறுகளை தடுத்தும் அதே போல செய்து விடுவோம் என்ற தன்னம்பிக்கையோடும் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். நன்றி.